தொழிலில் இந்த ஏற்றம் இறக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப பெரிய பண வரவு வருமான ஓட்டம்னு இந்த மாதத்தை நீங்கள் சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜாக இருக்கும். பெருசாக லாபம் பார்த்துருவீங்க தொழில் பண்ணுறவங்க, பெருசாக வருமான ஓட்டம் வந்துடும் அப்படிலாம் இந்த மாதம் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஒரு சராசரியான இயல்பு வருமானத்தை தரக்கூடிய காலகட்டம். உங்கள் ஜாதகப்படி ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த மணி ஃப்ளோ ஓரளவுக்கு வருமான ஓட்டம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். சூப்பர்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவங்க இந்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லுவோம். அந்த வெளியிட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அதி உன்னதமான காலகட்டம் இது. சரிங்களா? அது அது ஒரு நல்ல அமைப்பும் கூட. சரிங்களா? தசாபுக்தியும் நன்றாக நடைபெறுமானால் உறுதியாக நீங்கள் அதை அடைவீர்கள். இது ஒரு பக்கம். அடிக்கடி கொஞ்சம் ஹெல்த்தில் தொந்தரவு பண்ணும். உடல் நிலையில் அடிக்கடி மந்தத்தன்மையும் அதனால் மருத்துவ செலவுகளும் ஏற்படுகிற காலகட்டம். அப்போ என்ன பண்ணமுங்க, ஆரோக்கிய ரீதியாக ரொம்ப நிதானமாக நகரணும் ரிஷப அன்பர்கள் அப்படிங்கிறது முக்கியம். அதுலேயும் குறிப்பாக ஆறு எட்டு பனிரெண்டு இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசை புக்திகள் செல்லுமானாலும் உறுதியாக இந்த மருத்துவ விரயங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கூடுதலான கவனம் செலுத்துதல் அவசியமானது. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜூன் மாதத்திற்கான பலாபலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிற மாத பலனை நம்ம பார்க்க இருக்கோங்க. எப்போவுமே ஒரு மாத பலன் அப்படின்னு வருகின்ற பொழுது கோச்சார பலனுடைய பலம் அப்படிங்கிறது ஐந்துலேருந்து ஒரு பத்து சதமானம் அதிகபட்சம் அவ்வளவுதான். ஆக இந்த பலனும் அவ்வளவுதான். நீங்கள் இதை முழுமையாக அப்படி நடந்துரும் எல்லா விஷயம் அப்படிலாம் கிடையாது. உங்கள் சுய ஜாதக தசாபுக்தி அப்படிங்கிறது தான் வெரி இம்பார்ட்டன்ட். இப்போ நான் உங்களுடைய ராசிக்கு சொல்ல போகிற ஒரு அஞ்சு பலனோ ஆறு பலனோ அது எல்லாமே உங்களுக்கு நடக்குமான்னு அப்படி கிடையாது. கூடவே ஒவ்வொரு பலனை சொல்லும்போது இந்த தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்கன்னு சொல்லுவேன். அந்த தசாபுக்தியும் நடந்தால்தான் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதை மனசில் வச்சுக்கிட்டு உங்கள் சுயஜாதத்தை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்பது மிக மிக பயனளிக்கும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்கிறது வாருங்கள் பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஒரு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. ஸோ முதல்ல என்ன அமைப்புகள் அப்படி பார்த்துருவோம். வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லாமல் இருக்கின்ற நண்பர்களுக்கு இந்த மாதம், குறிப்பாக இந்த மாதத்தோட கடைசி வாரம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த மாதமாக அமைகிறது. அப்போ வேலை வாய்ப்பு இல்லாத நண்பர்கள் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அந்த வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்புகள் உங்களுக்கு இனிதே அமையும். இப்போ எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா தசாபுக்தி அடிப்படையில் உங்கள் சுய ஜாதகத்தில் ஆறாம் இடமோ அல்லது பத்தாம் இடமோ சம்மந்தப்படுகிற தசாபுக்தி யாருக்கு போகுதோ அவங்களுக்கு தான் இந்த மாதம் வேலை கிடைக்கும். அதுவும் குறிப்பாக அந்த கடைசி வாரம். அப்போ வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிக்கின்ற ரிஷபராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளில் உண்டு. நான் சொன்ன தசாபுக்தியும் யாருக்கு நடக்குதோ அந்த ரிஷபராசி நேயர்களுக்கு. அது நடக்கலைன்னா வேலை இல்லை இந்த மாதம், அவ்வளோதான். சரிங்களா? தசாபுக்தி ஃபைனல் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் இந்த காலகட்டம் கொஞ்சம் வேலை அமைப்புகளை வெளியூரில் தேடுறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே கிடைக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தில் அமர்கின்ற ராகு பகவான் சொந்த மண்ணை விட்டு வெளியிடங்களில் அமைகின்ற வேலை வாய்ப்புகளுக்கு உறுதுணையாக நிற்பார். கொஞ்சம் எளிமையாக கிடைக்க வைப்பார். நம்ம பக்கத்து ஊரில் இங்கே நம்ம ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அப்படி வேலை தேடுறோன்னா அது கொஞ்சம் சிரமம். அதனால் கொஞ்சம் வெளியில் தங்கி வேலை பார்க்குறது மாதிரியான டிஸ்டன்ஸில் வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகளை தேடுகிறீங்க அப்படின்னு சொன்னால் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் காலமாக இந்த காலம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். இது ஒரு அமைப்பு. அதேபோல் இந்த மாதம் உத்தியோக நிமித்தமாக அப்பப்போ டிராவலிங், வெளியூர் பயணங்கள், அஃபீஷியல் டிராவல்ஸ், அந்த மாதிரி ஒரு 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 பணி நிமித்தமாக அடிக்கடி பயணப்படுவது அல்லது ரொம்ப அலைச்சல் நிறைந்ததாக பணி இருப்பது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ளாக இந்த காலகட்டம் அமைகிறது. இப்போ அப்படியே உங்கள் ஜாதகத்துக்கு வாங்க. மூன்றாம் இடமோ ஒன்பதாம் இடமோ பன்னிரெண்டாம் இடமோ இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசை புக்திகள் சென்று கொண்டிருந்தாலும் உறுதியாக இந்த காலகட்டம் அந்த அலைச்சல்கள், இடமாற்றங்கள் இவற்றை தந்து கொண்டே இருக்கும். அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் ரொம்ப ரொம்ப அழுத்தங்களும் ரொம்ப வேலை பணி சுமையும் அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். உங்கள் சுய ஜாதக அடிப்படையிலையும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆறாம் இடமோ எட்டாம் இடமோ மூணாம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்திகள் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக பிச்சை எடுத்துருவாங்க வேலையில். அப்படியே டார்ச்சராக ஆகிற மாதிரி இருக்கும் இந்த மாதம், குறிப்பாக ரெண்டாவது வாரத்திலிருந்து நாலாவது வாரம் வரைக்கும். ஸோ இது ஒரு சரியில்லாத ஒரு அமைப்பு, சரிங்களா? அதை பார்த்துக்கிடணும். அதுக்கு அடுத்ததான் இந்த மாதம் அப்பப்போ எப்படிங்க தொழிலில் இந்த ஏற்றம் இறக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப பெரிய பண வரவு வருமான ஓட்டம்னு இந்த மாதத்தை நீங்கள் சொல்ல முடியாது. ஒரு ஆவரேஜாக இருக்கும். பெருசாக லாபம் பார்த்துருவீங்க தொழில் பண்ணுறவங்க, பெருசாக வருமான ஓட்டம் வந்துடும் அப்படிலாம் இந்த மாதம் சொல்லிக்கிற அளவுக்கு இல்லை. ஒரு சராசரியான இயல்பு வருமானத்தை தரக்கூடிய காலகட்டம். உங்கள் ஜாதகப்படி ரெண்டாம் இடமோ பதினொன்றாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அந்த மணி ஃப்ளோ ஓரளவுக்கு வருமான ஓட்டம் பரவாயில்லப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும். சூப்பர்னு சொல்ல முடியாது, சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக தொழில் செய்து கொண்டிருப்பவங்க இந்த பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுன்னு சொல்லுவோம்.
அதாவது ஒரு இடத்துல வேலை தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, அதோட பிரான்ச் அப்படியே இன்னொரு இடத்துல போடுங்க அப்படின்னு தொழில் விரிவாக்கம் செய்வது, அல்லது தொழிலில் வந்து பிரான்ச்சஸ் கிளைகளை விரிவுபடுத்துவது, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உங்கள் தொழில் சார்ந்து விரிவுபடுத்தக்கூடிய அத்தனை அமைப்புகளும் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். அத்தனை அமைப்புகளையும் இந்த காலகட்டத்தில் செய்யலாம். ஜாதக ரீதியாக ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசை புக்திகள் நடைபெறுமானாலும் உறுதியாக நீங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறென்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலம் சுபவிரயங்களை ஏற்படுத்தும். உதாரணத்திற்கு ஏதாவது ஒரு ஹோம் அப்ளைன்சஸ் பொருள் வாங்குறது, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்குறது, அல்லது ஒரு இடம் வாங்குறது, ஒரு சொத்து வாங்குறது, இந்த வண்டி வாகன சேர்க்கைன்னு ஏதேனும் ஒரு பொருட்சேர்க்கை, அதற்காக நீங்கள் செய்கின்ற சுப செலவுன்னு இந்த மாதத்தை கொண்டு போகும். குறிப்பாக இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரம் ஏதேனும் ஒரு சொத்து சேர்க்கையோ பொருள் சேர்க்கையோ வண்டி வாகன சேர்க்கைகளையோ செய்வது மாதிரியான காலமாக இந்த காலம் அமைகிறது. அவ்வளோதான். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற வெளியிட முயற்சிகளை யாரெல்லாம் எடுத்துக்கொண்டிருந்தீர்களோ அவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்த வெளியிட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? அந்த வெளியிட வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான அதி உன்னதமான காலகட்டம் இது. சரிங்களா? அது அது ஒரு நல்ல அமைப்பும் கூட. சரிங்களா? தசாபுக்தியும் நன்றாக நடைபெறுமானால் உறுதியாக நீங்கள் அதை அடைவீர்கள். இது ஒரு பக்கம். அடிக்கடி கொஞ்சம் ஹெல்த்தில் தொந்தரவு பண்ணும். உடல் நிலையில் அடிக்கடி மந்தத்தன்மையும் அதனால் மருத்துவ செலவுகளும் ஏற்படுகிற காலகட்டம். அப்போ என்ன பண்ணமுங்க, ஆரோக்கிய ரீதியாக ரொம்ப நிதானமாக நகரணும் ரிஷப அன்பர்கள் அப்படிங்கிறது முக்கியம். அதுலேயும் குறிப்பாக ஆறு எட்டு பனிரெண்டு இந்த மூன்றில் எந்த பாவகம் சார்ந்த தசை புக்திகள் செல்லுமானாலும் உறுதியாக இந்த மருத்துவ விரயங்கள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கூடுதலான கவனம் செலுத்துதல் அவசியமானது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். அதே போல் தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும், இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த மட்டிலும் பெரிதாக அப்படி ஒன்றும் ஓஹோ அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு உங்களுக்கு இல்லை. ஒரு சராசரியான அமைப்புகளை தான் இருக்குது. திருமணம் கைகூடி வந்துடும்.
திருமண முயற்சிகளை யார் எடுத்துக்கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கு அந்த கல்யாண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச் சிறந்ததொரு நற்காலகட்டமாக இக்காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சு வச்சுக்கிட வேண்டியது அவசியமானது. இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன அமைப்புண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, தொழில் சார்ந்து, பொருளாதாரம் சார்ந்து, குடும்ப வாழ்க்கை சார்ந்து மூணுத்துலேயுமே இந்த மாதம் ஒரு ஆவரேஜ். அப்போ அது ரிஷபத்துக்கு வந்து ஒரு சுமாரான மாதம், சூப்பர்னு சொல்கிறதுக்கு இல்லை, சரிங்களா? அப்போ பொருளாதார ரீதியாக கொஞ்சம் முதலீடுகள் தொழில் செய்கிறவங்க அகலக்கால் வச்சிடக்கூடாது. ஒருவேளை ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி ஓடுகின்றது என்றால் எதுலேயுமே அகலக்கால் வைத்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல மட்டும் நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக இருந்தீர்கள் என்றால் போதுமானது. மற்ற அமைப்புகள்லாம் இயல்பாக உங்கள் சுயஜாதக தசாபுக்தி நல்லா இருந்தால் இயல்பாக கிடச்சிரும். ஆக அனைத்து ரிஷப நண்பர்களும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கணும், நல்லா இருப்பீங்க. வாழ்க வளமுடன். நன்றி.